திருப்பாடல்கள் அதிகாரம் 31. இறைவனின் நம்பிக்கை. ஆண்டவரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். ஒருபோதும் நான் வெட்கமடைய விடாதேயும். உமது நீதிக்கேற்ப என்னை விடுவித்தருளும். உம் செவிகளை என் பால் திருப்பியருளும். விரைவில் என்னை மீட்டருளும். எனக்கு அடைக்கலம் தரும் கற்பாறையாய் இரும். வலிமைமிகு கோட்டையாய் நீர் இருந்து என்னை பாதுகாத்தருளும். ஆம், என் கற்பாறையும் கோட்டையும் நீரே. உமது பெயரின் பொருட்டு எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தியருளும். எனக்கென அவர்கள் விரித்துள்ள வலையிலிருந்து என்னை விடுவித்தருளும். ஏனெனில் நீரே எனக்கு அடைக்கலம். உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன். வாக்கு பிறழாத இறைவனாகிய ஆண்டவரே, நீர் என்னை மீட்டருளினீர். நானோ பயனற்ற சிலைகளில் பற்றுடையோரை வெறுத்து ஆண்டவரிடத்தில் நம்பிக்கை வைக்கின்றேன். உமது பேரன்பில் நான் களிகூர்வேன், அக்களிப்பேன். என் துன்பத்தை நீர் பார்த்திருக்கின்றீர். என் இக்கட்டையும் நீர் அறிந்துள்ளீர். என் எதிரியின் கையில் என்னை நீர் விட்டுவிடவில்லை. அகன்ற இடத்தில் என்னை காலூன்றி நிற்க வைத்தீர். ஆண்டவரே, எனக்கு இரங்கும். ஏனெனில் நான் இக்கட்டான நிலையில் உள்ளேன். துயரத்தால் என் கண்ணும் என் உயிரும் என் உடலும் தளர்ந்து போயின. என் வாழ்க்கை வருத்தத்திலேயே கடந்து செல்கின்றது. ஆம், என் வாழ்நாள் புலம்புவதிலேயே கழிகின்றது. என் வலிமை துயரத்தால் குறைந்து போகின்றது. என் எலும்புகளும் தளர்ந்து போகின்றன. என் பகைவர் அனைவரின் இகழ்ச்சிக்கும் உள்ளானேன். எனக்கு அடுத்திருப்போருக்கு திகிலூட்டும் காட்சியானேன். எனக்கு அறிமுகமானவர்களுக்கு பேரச்சம் வருவித்தேன். என்னை தெருவில் காண்போர் என்னிடமிருந்து விலகி ஓடுகின்றனர். இறந்தோர் போல் நினைவின்றி நான் அகற்றப்பட்டேன். உடைந்து போன மட்கலம் போல் நான் ஆகிவிட்டேன். என் மீது பலர் பழி சுமத்தியது என் காதில் விழுந்தது. எப்பக்கமும் பேரச்சமே சூழ்ந்தது. எனக்கு எதிராய் அவர்கள் ஒன்று கூடி சூழ்ச்சி செய்தார்கள். என் உயிரை பறிக்க திட்டம் தீட்டினார்கள்.
ஆண்டவரே, நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன். நீரே என் கடவுள் என்று சொன்னேன். என் வாழ்வின் ஒவ்வொரு கட்டமும் உமது கையில் உள்ளது. என் எதிரிகளின் கையினின்றும் துன்புறுத்துவோர் பிடியினின்றும் என்னை விடுவித்தருளும். உமது முகத்தின் ஒளி உம் அடியான் மீது வீசுவதாக. உமது பேரன்பால் என்னை விடுவிப்பீராக. ஆண்டவரே, உம்மை நோக்கி அழுது மன்றாடினேன். என்னை வெட்கமுற விடாதேயும். பொல்லார் வெட்கி போவாராக. பாதாளத்தில் அவர்கள் வாயடைத்து போவார்களாக. பொய் சொல்லும் வாய் அடைபட்டு போவதாக. நேர்மையாளருக்கு எதிராய் செருக்கோடும் பழிப்போடும் இருமாப்போடும் பேசும் நா கட்டுண்டு கிடப்பதாக. உமக்கு அஞ்சி நடப்போருக்கு நீர் வைத்திருக்கும் நன்மை எத்துணை பெரிது! உம்மிடம் அடைக்கலம் புகுவோருக்கு மானிடர் முன்னிலையில் நீர் செய்யும் நன்மை எத்துணை மிகுதி! மனிதரின் சூழ்ச்சியினின்று அவர்களை காப்பாற்றி உமது முன்னிலையின் மறைப்பினுள் வைத்துள்ளீர். நாவுகள் கிளப்பும் பூசலினின்று அவர்களை பாதுகாத்து உம் கூடாரத்தினுள் வைக்கின்றீர். ஆண்டவர் போற்றி போற்றி. ஏனெனில் முற்றுகையிடப்பட்ட நகரினில் அவர்தம் பேரன்பை வியத்தகு முறையில் எனக்கு விளங்கச் செய்தார். நானோ உமது பார்வையினின்று விலக்கப்பட்டேன் என்று கலக்கமுற்ற நிலையில் சொல்லிக் கொண்டேன். ஆனால் நான் உம்மிடம் உதவிக்காக வேண்டினபோது நீர் என் கெஞ்சும் குரலுக்கு செவிசாய்த்தீர். ஆண்டவரின் அடியார்களே, அவரிடம் அன்பு கொள்ளுங்கள். ஆண்டவர் பற்றுறுதியுடையோரை பாதுகாக்கின்றார். ஆனால் செருக்குடன் நடப்போருக்கு அவர் நிறைவான தண்டனை அளிக்கிறார். ஆண்டவருக்காக நம்பிக்கையுடன் காத்திருப்போரே, நீங்கள் அனைவரும் உள்ளத்தில் வலிமையும் உறுதியும் கொண்டிருங்கள். திருப்பாடல்கள் அதிகாரம் 32. பாவ அறிக்கையும் மன்னிப்பும். எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ, எவரது பாவம் மறைக்கப்பட்டதோ அவர் பேறு பெற்றவர். எந்த மனிதரின் தீச்செயலை ஆண்டவர் எண்ணவில்லையோ, எவரது மனதில் வஞ்சகம் இல்லையோ அவர் பேறு பெற்றவர்.
என் பாவத்தை அறிக்கையிடாதவரை என் உடல் தளர்ந்து போயிற்று. நாள் முழுவதும் நான் கதறி அழுததால் என் எலும்புகள் கழன்று போயின. இரவும் பகலும் உம் கை எனக்கு எதிராய் ஓங்கி நின்றது. கோடையின் வறட்சி போல் என் வலிமை வறண்டு போயிற்று. என் பாவத்தை உம்மிடம் நான் அறிக்கையிட்டேன். என் தீச்செயலை உம்மிடம் நான் மறைத்ததில்லை. ஆண்டவரிடம் என் குற்றங்களை ஒப்புக்கொள்வேன் என்றேன். நீரும் என் நெறிகேட்டையும் பாவத்தையும் போக்கினீர். ஆகவே துன்ப வேளையில் உம் அன்பர் அனைவரும் உம்மை நோக்கி மன்றாடுவர். பெரும் வெள்ளம் பாய்ந்து வரினும் அவர்களை அது அணுகாது. எனக்கு புகலிடம் நீரே. இன்னலில் இருந்து என்னை நீர் பாதுகாக்கின்றீர். உம் மீட்பினால் எழும் ஆரவாரம் என்னை சூழ்ந்தொளிக்க செய்கின்றீர். நான் உமக்கு அறிவு புகட்டுவேன். நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்னை கண்ணோக்கி உனக்கு அறிவுரை கூறுவேன். கடிவாளம் பூட்டி வாரினால் இழுத்தாலன்றி உன்னை பின்தொடர்ந்து வராத குதிரை போன்றோ கோவேறு கழுதை போன்றோ அறிவிலியாய் இராதே என்கிறார் ஆண்டவர். பொல்லாருக்கு வரும் துன்பங்கள் பலவாக இருக்கும். ஆண்டவரை நம்புவோரை அவரது பேரன்பு சூழ்ந்து நிற்கும். நேர்மையாளரே, நீங்கள் ஆண்டவரை முன்னிட்டு அக்களியுங்கள். நேரிய உள்ளத்தோரே, நீங்கள் அனைவரும் மகிழ்ந்து பாடுங்கள். திருப்பாடல்கள் அதிகாரம் 33. புகழ்ச்சி பாடல். நேர்மையாளரே, ஆண்டவரில் களிகூருங்கள். நேர்மையுள்ளோர் அவரை புகழ்வது பொருத்தமானதே. யாழிசைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். பதிநரம்பு வீணையினால் அவரை புகழ்ந்து பாடுங்கள். புத்தம் புதிய பாடல் ஒன்றை அவருக்கு பாடுங்கள். திறம்பட இசைத்து மகிழ்ச்சி குரல் எழுப்புங்கள். ஆண்டவரின் வாக்கு நேர்மையானது. அவருடைய செயல்கள் அனைத்தும் நம்பிக்கைக்கு உரியவை. அவர் நீதியையும் நேர்மையையும் விரும்புகின்றார். அவரது பேரன்பால் பூவுலகு நிறைந்துள்ளது. ஆண்டவரது வாக்கினால் வானங்கள் உண்டாயின. அவரது சொல்லின் ஆற்றலால் வான்கோள்கள் உருவாயின. அவர் கடல் நீரை குவியலாய் சேர்த்து வைத்தார். அந்நீரை ஆழ்நிலவறைகளில் சேமித்து வைத்தார்.
அனைத்துலகும் ஆண்டவருக்கு அஞ்சுவதாக. அதில் வாழ்வோர் அனைவரும் அவருக்கு அஞ்சி நடுங்குவாராக. அவர் சொன்னார், உலகம் உண்டானது. அவர் கட்டளையிட்டார், அது நிலை பெற்றது. வேற்றினத்தாரின் திட்டங்களை ஆண்டவர் முறியடிக்கின்றார். மக்களினத்தாரின் எண்ணங்களை அவர் சீர்குலைக்கின்றார். ஆண்டவரின் திட்டங்கள் என்றென்றும் நிலைத்திருக்கும். அவரது உள்ளத்தின் எண்ணங்களோ தலைமுறை தலைமுறையாய் நீடித்திருக்கும். ஆண்டவரை தன் கடவுளாக கொண்ட இனம் பேறு பெற்றது. அவர் தமது உரிமை சொத்தாக தேர்ந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். வானினின்று ஆண்டவர் பார்க்கின்றார். மானிடர் அனைவரையும் காண்கின்றார். தாம் வீற்றிருக்கும் இடத்திலிருந்து உலகெங்கும் வாழ்வோரை அவர் கூர்ந்து நோக்குகின்றார். அவர்களின் உள்ளங்களை உருவாக்குகின்றவர் அவரே. அவர்களின் செயல்கள் அனைத்தையும் உற்று நோக்குபவரும் அவரே. தம் படை பெருக்கத்தால் வெற்றி பெறும் அரசருமில்லை. தம் வலிமை மிகுதியால் உயிர் தப்பிய வீரருமில்லை. வெற்றி பெற போர்க்குதிரையை நம்புவது வீண். வலிமை மிக்கதாயினும் அது விடுவிக்காது. தமக்கு அஞ்சி நடப்போரையும் தம் பேரன்புக்காக காத்திருப்போரையும் ஆண்டவர் கண்ணோக்குகின்றார். அவர்களின் உயிரை சாவினின்று காக்கின்றார். அவர்களை பஞ்சத்திலும் வாழ்விக்கின்றார். நாம் ஆண்டவரை நம்பியிருக்கின்றோம். அவரே நமக்கு துணையும் கேடயமும் ஆவார். அவரை நினைத்து நம் உள்ளம் கலிகூறும். ஏனெனில் அவரது திருப்பெயரில் நாம் நம்பிக்கை வைத்துள்ளோம். உம்மையே நாங்கள் நம்பியிருப்பதால் ஆண்டவரே, உமது பேரன்பு எங்கள் மீது இருப்பதாக. திருப்பாடல்கள் அதிகாரம் 34. கடவுளின் கருணையை புகழ்தல். ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன். அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். ஆண்டவரை பற்றி நான் பெருமையாக பேசுவேன். எளியோர் இதை கேட்டு அக்களிப்பர். என்னுடன் இணைந்து ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள். அவரது பெயரை ஒருமிக்க நாம் மேன்மைப்படுத்துவோம். ஆண்டவரிடம் நான் வேண்டினேன், அவர் எனக்கு செவி சாய்த்தார். அனைத்து வகை அச்சத்தினின்றும் அவர் என்னை விடுவித்தார். அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர். அவரது முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை.
இந்த ஏழை கூவி அழைத்தான். ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். எல்லா நெருக்கடியினின்றும் அவனை விடுவித்து காத்தார். ஆண்டவருக்கு அஞ்சி வாழ்வோரை அவர்தம் தூதர் சூழ்ந்து நின்று காத்திடுவர். ஆண்டவர் எத்துணை இனியவர் என சுவைத்துப் பாருங்கள். அவரிடம் அடைக்கலம் புகுவோர் பேறு பெற்றோர். ஆண்டவரின் தூயோரே, அவருக்கு அஞ்சுங்கள். அவருக்கு அஞ்சுவோருக்கு எக்குறையும் இராது. சிங்கக்குட்டிகள் உணவின்றி பட்டினி கிடப்பினும் ஆண்டவரை நாடுவோருக்கு நன்மை ஏதும் குறைவுபடாது. பிள்ளைகளே, வாரீர், நான் சொல்வதை கேளீர். ஆண்டவருக்கு அஞ்சுவதை பற்றி நான் உங்களுக்கு கற்பிப்பேன். வாழ்வில் இன்பம் காண உனக்கு விருப்பமா? வாழ்வின் வளத்தை துய்க்குமாறு நெடுநாள் வாழ நாட்டமா? தீமையினின்று உன் நாவை காத்தடு. வஞ்சக மொழியை உன் வாயினின்று விலக்கிடு. தீமையை விட்டு விலகு, நன்மையே செய்திடு. அமைதியை நாடிடு, அதை அடைவதிலேயே கருத்தாயிரு. ஆண்டவருடைய கண்கள் நேர்மையாளரை நோக்குகின்றன. அவர்தம் செவிகள் அவர்களது மன்றாட்டை கேட்கின்றன. தீமை செய்வோருக்கு எதிராய் ஆண்டவரின் முகம் இருக்கின்றது. அவர்களின் நினைவை உலகிலிருந்து அவர் அற்றுப்போகச் செய்வார். நேர்மையாளர் மன்றாடும்போது ஆண்டவர் செவி சாய்க்கின்றார். அனைத்து இடுக்கண்களினின்றும் அவர்களை விடுவிக்கின்றார். உடைந்த உள்ளத்தார்க்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார். நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார். நேர்மையாளருக்கு நேரிடும் தீங்குகள் பலவாகும். அவை அனைத்தினின்றும் ஆண்டவர் அவர்களை விடுவிக்கின்றார். அவர்களின் எலும்புகளை எல்லாம் அவர் பாதுகாக்கின்றார். அவற்றுள் ஒன்றும் முறிவுபடாது. தீயோரை தீவினையே சாகடிக்கும். நேர்மையாளரை வெறுப்போர் தண்டனை பெறுவர். தம் ஊழியரின் உயிரை ஆண்டவர் மீட்கின்றார். அவரிடம் அடைக்கலம் புகும் எவரும் தண்டனை அடையார்.